வணக்கம். அடுத்தது கற்பி அலைவரிசை உங்களுக்கு இன்னொரு புதிய புத்தகத்தை அறிமுகம் செய்கிறது. அது பெரியசாமி தூரன் எழுதிய குழந்தை மனமும் அதன் மலர்ச்சியும், இயல்வாகை பதிப்பகத்தில் ஒரு சிறிய புத்தகம்தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மனோதத்துவ நூலாகத்தான் இதை நாம் எடுத்துக்கணும். பெரியசாமி தூரன் என்ற நிறைய அவங்க செய்திருந்தாலும் அவங்களோட வாழ்வின் பணி, இலக்கியத்திற்காக களஞ்சியம் தொகுப்பது, இப்படியான நிறைய விஷயங்களை அவங்க பண்ணியிருக்காங்க. அதை பாராட்டி ஜெயமோகன், நிறைய பேர், எஸ் ராமகிருஷ்ணன் எல்லாரும் எழுதியிருக்காங்க. அவங்களாம் நிறைய பாராட்டி எழுதியிருந்தாலும் அதில் குறிப்பாக முக்கியமாக அவங்கள அந்த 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 புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்க முக்கியமான விஷயம் நாம் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி அதை தொடர்ச்சியாக பேச இருக்கும். ஒன்று, குழந்தைகள் மேல் ஏற்படுகின்ற வன்முறை, அதை வந்து சுத்தமாக தவிர்க்கணுங்கிறாரு. குழந்தை கொண்டாடப்பட வேண்டிய ஒரு ஜீவன், ஒரு செழிப்புற குழந்தையை வளர்க்கணும் அப்படின்னு. எனது குருநாதரான வேதாத்திரி மகரிஷி உலகிற்கே குழந்தைகளை வளர்க்கிற திட்டம் ஒரு தனியாக தீட்டணும், 10 வயதிற்கு மேலே குழந்தைகளை தனித்தனியாக வளர்க்கணும், சிறிய குழந்தைகளிலேயே தனியாக வளர்க்கணுங்கிறாரு. அப்பா அம்மா சாதி மத எந்த அடையாளமும் இல்லாமல் குழந்தைகளை வளர்த்து சமுதாயத்தில் ஒப்படைக்கணும் அப்படின்னு ஒரு வரி இருக்கு. அதை விட மிக குறிப்பான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த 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 நூலில் மிக நுட்பமாக சொல்லப்பட்டிருக்குது. அது எப்படி அந்த ஜீனில் அந்த குழந்தை மாறுகிறது, விஞ்ஞானபூர்வமான விளக்கத்தோட அந்த அப்போயே எப்படி அந்த விந்தணுல அந்த குழந்தை மாறுகிறது, அதனால் என்ன ஏற்படுது, அந்த அந்த தாய் தந்தையரின் உணர்வுகள், உணர்ச்சிகள், அவர்கள் செய்த செயல்கள் எல்லா வினையும் வித்தின் வழி எப்படி பரிமாறப்படுகிறது, அது ரொம்ப முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட்ஸ். விஞ்ஞானத்தில், மருத்துவத்தில் சில நேரங்களில் அதை ஒத்துக்கொள்ளப்படக்கூடாது. இப்போ தத்துவத்தின்படி வினையின் விளைவாக குழந்தைகள் வருகின்றன அப்படின்னு இருக்கு. அப்போது எப்படி அது வருது, பெண்ணுக்கு எவ்வளோ பொறுப்பு அந்த கரு முட்டையை காக்கிறதுல, ஆணுக்கு என்ன கடமை, அவருக்கு என்ன பொறுப்பு, ஆணும் பெண்ணும் கலந்து எப்படி இந்த குழந்தையை உருவாக்க வேண்டும், எவ்வளோ ஹெல்த்தியாக அந்த குழந்தை வளரணும், வித்தில் சீர்கேடு ஏற்படும் பொழுது, வித்து சரியான முறையில் இல்லாத பொழுது, அதோட குவான்டிட்டி குவாலிட்டி மாறும் பொழுது அதனால் என்ன விளைவு அப்படின்னு அதுதான் நிறைய எழுதியிருக்காங்க. அப்புறம் தனித்துவமாக சுதந்திரமாக குழந்தையை வளர்க்கறதுக்கு அதை வளர்க்க விடணும் அப்படின்னு எழுதுகிறாங்க. குறிப்பாக ஒரு விஷயம் நான் படித்து காமிக்கிறேன். ஒரு உடலும் உள்ளமும் சேர்ந்து வளர்ச்சி பெற வேண்டும் குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிகிட்டே வராங்க. அதில் நல்ல உணவு, தூய்மையான காற்று, சூரிய ஒளி, தாராளமான நடமாட்டம், அது ரொம்ப முக்கியம். அந்த டெரிட்டரி வந்து ஆண் குழந்தைக்கு அதிகமாகவும் பெண் குழந்தைக்கு அடுத்த அளவுலையும், பொதுவாகவே குழந்தைகளுக்கு தனி இடம், விளையாட வேண்டும், பறந்து விரிந்த வெளிப்பரப்புக்கு அழைச்சிட்டு போகணும், அவங்க அதை ஓடி ஆடி குதித்து துள்ளி நீரில் விளையாடி எல்லாம் பண்ணணும். ஆனால் நம்ம மண்ணில் கூட விளையாட விட மாட்டோம்னு குற்றம் சாட்டுறாங்க. அப்போ விளையாட்டுக்கு போதுமான ஓய்வு, விளையாட்டுக்கு தகுந்த மாதிரியான ஓய்வு, அப்புறம் தூக்கம், நல்ல தூக்கத்துக்கு கொடுக்கணும், நல்ல உணவு, ஆரோக்கியமான உணவு, அதை விட சேர்த்து ஒரு நல்ல அமைதியான சூழலை உருவாக்க வேண்டும். அன்பும் அனுசரணையும் அனுதாபமும் கருணையும் கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற. குழந்தைகளுக்கு எந்த ரூபத்திலையும் தாழ்வாக போயிடக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இப்போ குழந்தை வளர்ப்புக்கு மிக முக்கியமான விஷயங்களையும், அப்போ குழந்தையோட பேச்சு, அவங்களோட பாட்டு பாடுறது, அவங்களோட ஆட்டம், அவங்க ஓவியம் வரைகிறது, அவங்களோட நீங்களும் சேர்ந்து, குறிப்பாக பெற்றோருக்கு அதீத பொறுப்பு இருக்குது ஒரு குழந்தையை சமூகத்திற்கு கொடுப்பதில் மிகப்பெரிய வரலாற்று கடமை. ஒரு அமைதியான சூழலையும் உலகத்தையும் உருவாக்கணும்னா குழந்தைகள் அமைதியாக, சந்ததிகள் அமைதியாக வளரணும், மிக அனுதாபத்தோடும் அன்போடும் கருணையோடும் வாழணும். அப்போ தான் அது அற விழுமியங்களோடு குழந்தைகள் சமுதாயத்துக்கு கிடைக்கும். இல்லைன்னா அது மனோதத்துவத்தின்படி ஏதோ குறைபாட்டின்படி அது சைக்கிக் குறைபாடு வந்து அது ஒன்று வன்முறையாளனாகவோ அது இந்த சமுதாயத்திற்கு பொறுப்பற்ற ஒரு மனிதனாகவோ உருவாக்கி விடுகிறது. அப்போ பள்ளிக்கூடங்களில் முக்கியமாக எப்படி வந்து கற்பிக்கிறாங்க, அதில் என்ன குறை, அதே மாதிரி குழந்தையை அடிக்கவே கூடாது என்று எப்போ அடிக்கணும், அப்புறம் பயமுறுத்தவே கூடாது. குழந்தைகள் செய்ய நினைக்கிறத முதல்ல செய்ய விட்டு அதில் உள்ள விபத்தையோ ஆபத்தையோ விளைவையோ பின்னாடி தான் சொல்லணும். அது மாதிரியான நிறைய விஷயங்கள் அவங்களோட அந்த குழந்தைகள் படம்லாம் இதில் வருது. அப்போ குழந்தைகளுக்கும் பெற்றோருக்குமான உறவு நிலை எப்படி இருக்கணும், குறிப்பாக குழந்தைகளிடம் குறைபாடுகளையே காணுதல் அப்படிங்கிற இடம் இருக்குது சில பேர்கிட்ட. கடுமையான தண்டனை கொடுத்தல், ஆசிரியரும் சரி பெற்றோரும் சரி, பயமுறுத்துதல், குழந்தைகளை பூட்டி வைத்தல், பழித்து பேசுதல், சிறிது நேரம் கூட அன்போடு பேசாதிருத்தல், வெறுத்து ஒதுக்குதல், கேலி கிண்டல் பண்ணுறது, இஷ்டம் போல் எங்கு வேண்டாலும் தெரியும்படி விட்டு விடுதல், இது மாதிரி ஒப்பிட்டு மற்ற குழந்தைகளோட பேசுறது, அதீதமாக எதிர்பார்க்கிறது, குழந்தைகளிடம் எதிர்பார்க்க முடியாத செயல்களை எதிர்பார்த்தல், அவங்கள எந்த பேணுதலும் இல்லாமல் அப்படியே விட்டுறது, அழுக்கும் நொய்யுமா இறங்க விடிஞ்சு நகம் வெட்டாமல் இப்படி விட்டுறது, சிலனா வீட்டை விட்டு துரத்துறது, இப்படி பல்வேறு வகையில் வெறுப்பாக வெளிப்படுத்துகிறாங்க குழந்தைகளை. இந்த மாதிரியான வன்முறை, அதுவும் குறிப்பாக பயமுறுத்தக்கூடாது அப்படிங்கிறார். இந்த வன்முறை பல விளைவுகளை உண்டு பண்ணும். இப்படி வளர்கிற குழந்தை தான் எப்படி வரும் அப்படிங்கிறாருன்னா, பிறரிடம் சண்டையிடுதல் அதெல்லாம் விளைவுகளாக வரும். கலகம் உண்டாக்குறது, பொய் பேசுதல், திருடுதல், விரோதம் கொள்ளுதல், மிக பொறாமையோடு இருக்கிறது, பிறருக்கு துன்பம் விளைவித்தல், அந்த துன்பத்தை கண்டு ரசிப்பது, துருதுருன்னு குறும்பு செய்தல், குறும்பையே துன்பமாக செய்தல், தன்னை பிறர் கவனிக்கும்படி அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறது, பொய் சொல்லும் நிறையா என இப்படி குழந்தைகள், சில குழந்தைகள் வீட்டை விட்டு ஓடி போயிருமா. இந்த மாதிரி நிறைய குறிப்புகள் அழகழகாக அங்கங்கே வழங்குறாங்க. அப்போது குழந்தைகள் சில நேரம் போல செய்தாலும் சந்தோஷப்படணுங்கிறார். அனுகரணம், அந்த இயல்புக்கம் எப்படி வெளியப்படுது அப்படின்னு சில விளக்கங்கள்லாம் ஆங்கில உளவியல் புத்தகத்திலேருந்து எடுத்து எழுதி, விஞ்ஞான புத்தகத்திலேருந்து எடுத்து எழுதி, ஸோ ஒரு புத்தகத்தை, ஒரு சிறிய புத்தகத்தை இதை படித்தால் மனதுக்குள்ளே ஆழமாக பதிந்து உருமாற்ற அளவுக்கு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நிச்சயம் எல்லா பெற்றோர்களும் எல்லா ஆசிரியர்களும் இந்த நூலை கட்டாயம் வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். கற்பிக்காக இது இத்தனை நேரம் நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்ததற்கு நன்றி. கற்பி அலைவரிசையை நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து புத்தகங்களை பற்றியும் பல்வேறு விஷயங்களை பற்றி பேசுவோம். நன்றி.